Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம கதிர் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ராஜிக்கும் மீனாவுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு பாடி கார்டு மாதிரி வேறு இவங்க போய்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நோட் பண்ணுற குமார் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டீஸ் பண்ணுறாரு நம்ம கதிரை வச்சு. என் தங்கச்சியை தான் நீ தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்ட, ஆனால் உன் தங்கச்சியை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுதுடா. உங்கள் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் அதுதான். என் தங்கச்சி என் குடும்பத்தில் எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். இன்றைக்கி என் அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் சண்டை வந்தது, நாங்கள் அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறது, எனக்கு பொண்ணு கிடைக்காம இருக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் ராஜியும் தானே. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன். உன் கண் முன்னாடியே உன் தங்கச்சி கழுத்தில் நான் தாலி கட்டுவேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. தில்லு இருந்தால் கட்டுடா, நீ அந்த அளவுக்கெல்லாம் வர்த்தலைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கதிர் கிளம்ப பார்க்குறாரு. இருடா ஒரு நிமிஷம், உங்கள் குடும்பத்து பொண்ணுங்களை கடத்தினதுக்கே உங்கள் அப்பா தெருவில் வச்சே நடிச்சாருல்ல, உங்கள் பொண்ணு கழுத்தில், அதாவது உங்கள் வீட்டு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினேன் அப்படின்னா என்ன நடக்கும்னு நானும் பார்க்குறேன். அப்போ நீங்கள் என்ன அருவா எடுத்து வெட்டி போட்டுருவீங்களா என்ன? என் தங்கச்சி நீ கட்டிக்கிட்ட, ஆனால் உன்னை வெட்டி போட்டுட்டாங்களா, என்ன பண்ணுறது, பொண்ணோட வாழ்க்கைன்னு விட்டுட்டாங்கல்ல, அது மாதிரி தான் விடணும். ஆனால் உங்கள் தங்கச்சி எங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துருவான்னு நினைக்காத, அவளை படுத்துகிற கொடுமையில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் கண்ணிலையும் ரத்த கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போகிறாரு. பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அவருக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இந்த கிறுக்கு பையன் பண்ணாலும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்ம கதிர் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. போய் பார்க்குறாரு. கரெக்டாக நம்ம குமார் வந்து அரசியை கடத்தி தாலி கட்டுறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. கழுத்தில் அருவாவும் வச்சுருக்காங்க நம்ம கதிரோட கழுத்தில். என்ன பண்ணுறதுனே தெரியல. அரசியும் கழுத்தை நீட்டிடுறாங்க குமாருக்கு. கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. இது கதிரோட கனவா இல்லை நிஜமாவே குமார் சொன்ன மாதிரியே செஞ்சு காமிச்சிட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் கொடுங்க. Thank you.